உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட பத்து மாசத்தை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் ஹியூமன் சீல்டாக காசா மக்களை இன்னைக்கு இஸ்ரேல் பயன்படுத்தி ஒரு இன அழிப்பை செய்து கொண்டிருக்கிறது. மறுபக்கம் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த போரில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் போட்டி போட்டுக்கொண்டு இந்த இரண்டு நாடுகளுக்கும் பல்வேறு உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இன்னைக்கு காசாவில் துயரமான செய்தி, பிறந்து நான்கே நாட்களான இரட்டையர்கள், இரட்டை குழந்தைகள் படுகொலை இந்த இஸ்ரேலுடைய தீவிரவாதிகளால் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற துயரமான செய்தியும் வந்திருக்கு. ஸோ இந்த செய்திகளை குறித்து விவரமாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் இந்த போரில் இன்னைக்கு ஈரான் வித் இஸ்ரேல் என்ற அளவுக்கான இந்த போர் முனையை தொடர்ந்து இந்த ஒரு மாத காலமாக நம்ம பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஹமாசுடைய பொலிட் பீரோ தலைவர் இஸ்மாயில் ஹனியா படுகொலை செய்யப்பட்டதிலிருந்து ஈரான் எப்போ இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்தும் அப்படிங்கிற ஒரு கேள்விகளும் ஒரு செயல்பாடும் தான் இன்னைக்கு எல்லாமே போயிட்டு இருக்குது. ஸோ இன்னைக்கு இரண்டு தரப்பும் மிகப்பெரிய ஒரு திட்டங்களை வகுத்து அதன் அடிப்படையில் போருக்கான ஆயத்தங்களை ஈடுபட்டு இருக்காங்க. ஒரு தரப்பு அமெரிக்காவை சார்ந்தவர்கள் அமைதி பேச்சுவார்த்தை என்ற அளவு இல்லாமல் நாங்களும் இஸ்ரேலுக்கு உதவி செய்து இந்த போரில் இஸ்ரேலை வெற்றி பெறச் செய்வோம் அப்படின்னு ஒரு முயற்சியில் ஈடுபடுறாங்க. இன்னொரு பக்கம் எங்களது உறவினராக நண்பராக இருக்கக்கூடிய ஈரானை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரஷ்யாவும் தொடர்ந்து இராணுவ தளவாடங்களை உதவி செஞ்சிட்டு இருக்குது. ஸோ நேற்றைய தினம் இந்த போர் அமைதிக்கான ஒரு பேச்சுவார்த்தையை நோக்கி மத்திய கிழக்கில் விரைவாக அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ஆண்டனி பிளிங்கன் வந்து கிளம்பி மத்திய கிழக்குக்கு போகிறாரு. ஸோ போகக்கூடிய வழியில் அவர் திடீர்னு அந்த பயணத்தை ரத்து செய்கிறார். அதாவது அந்த பயணத்திற்கான எல்லா ஏற்பாடும் செய்யப்பட்டு விமான நிலையம் போகக்கூடிய அந்த சூழலில் அந்த பயணம் ரத்து செய்யப்படுகிறது. ஸோ ஏன் ரத்து செய்யப்படுகிறது? இவர் மத்திய கிழக்கில் போய் முன்னாடி பேசின மாதிரி எல்லா அரபு நாடுகள்கிட்டையும் இந்த போர் சம்பந்தமான விஷயத்தை பேசி ஒரு அமைதிக்கான நிலைப்பாட்டை எடுத்துகிட்டு வருவார் அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்து தான் பார்க்கப்பட்டது. ஆனால் உடனடியாக அவர் ஏன் கேன்சல் பண்ணார் அப்படிங்கிற செய்தி பின்னாடி தான் நமக்கு கிடைக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவுடைய காங்கிரஸ் சபை இந்த இஸ்ரேலுக்கு பதினெட்டு புள்ளி எட்டு பில்லியன் டாலர் இராணுவ தளவாடங்கள், அதே போல் எஃப் பதினைந்து என்று சொல்லக்கூடிய போர் விமானங்கள், குண்டுகள் என்ற எல்லா விஷயத்தையும் விற்பதற்கான ஒரு அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணியிருக்குது. இது மட்டும் கிடையாது, இங்கே அமைதிக்கான பேச்சுவார்த்தை எடுக்கிறோம் மத்திய கிழக்கில் அரபு நாடுகள்கிட்ட பேசக்கூடிய செல்லக்கூடிய அதே ஆண்டனி பிளிங்கன் மறுபக்கம் அதே மத்திய கிழக்கில் இன்னைக்கு நாற்பதாயிரம் அமெரிக்க துருப்புகளை தயார் நிலையில் வச்சிருக்கிறார். இந்த செய்தி பென்டகன் வெளியிடுது. அப்போ இவர்கள் ஒரு பக்கம் அமைதி என்ற நிலையில இருந்தால் கூட மறுபக்கம் இந்த போரை விட்டு கொடுக்காத ஒரு நிலையிலிருந்து தான் செயல்படுறாங்க. இஸ்ரேலுக்கு தொடர்ந்து உதவி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா ரஷ்யா தொடர்ந்து இன்னைக்கு வந்து ஈரானுக்கு ஒரு பக்கம் உதவி செய்யுது. ஈரானுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா யாக் ஒன் தேர்ட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு போர் விமானம் ஜெட், இது வந்து பயிற்சிக்காக வந்து சில மாதங்களுக்கு முன்னாடி ஈரானுடைய தெஹ்ரானுக்கு ரஷ்யா அனுப்புச்சு. ஸோ இன்னைக்கு அதாவது அமெரிக்கா உதவி செய்த அதே வேளையில் A N one one twenty four என்று சொல்லக்கூடிய சரக்குகளை ஏற்றிச் செல்லக்கூடிய பெரிய பிரம்மாண்டமான விமானம், இந்த விமானத்தை இன்னைக்கு அனுப்பியிருக்கு. ஸோ இந்த விமானம் எப்படின்னு கேட்டிங்கன்னா பலாயிரக்கணக்கான சின்ன சின்ன ஜெட்டு போர் விமானங்களை தாங்கி செல்லக்கூடிய ஒரு சரக்கு விமானமாக காணப்படுது. ஸோ இந்த விமானத்தை இன்னைக்கு வந்து தெஹ்ரானுக்கு அனுப்பி தெஹ்ரானுக்கு இந்த விமானமும் வந்து அடைஞ்சிருச்சு. அப்போ கிட்டத்தட்ட ரஷ்யா தன் நாட்டில் செய்யக்கூடிய அதி நவீனமான தொழில்நுட்பங்கள் எல்லாத்தையும் இந்த ஈரானுக்கு இந்த போரில் உதவி செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பார்க்க முடியுது. அப்போ இரண்டு பக்கமும் தங்களது அந்த இராணுவ கட்டமைப்பு வந்து வலுப்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் ஈரான் பல்வேறு பயிற்சிகள் ஈடுபட்டு இருக்குது. காஸ்பியன் கடற்கரையில் செல்லக்கூடிய கப்பல்கள்லாம் எந்த திசையை நோக்கி போகுதுன்னு சொல்லக்கூடிய அந்த செயல்பாட்டை அறிவதற்காக ட்ரோன்கள் எல்லாத்தையும் காஸ்பியன் கடற்கரையில் கொண்டு போய் அனுப்பியிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்சியன் கல்ஃப், பாரசீக வளைகுடால பல்வேறு இராணுவ பயிற்சியில் ஈடுபட்டிருக்குது. குறிப்பாக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாம் எப்படி செயல்படுது அப்படிங்கிற ஒரு பயிற்சியில், மற்றும் இந்த அணு ஆயுதம் தாங்கி செல்லக்கூடிய அந்த கப்பலுடைய குண்டுகள் எந்த அளவு ஒரு செயல்பாட்டில் இருக்குன்னு சொல்லக்கூடிய இந்த பயிற்சியில் நேற்று இரவு முழுக்கவே இந்த காஸ்பியன் கடற்கரை மற்றும் பார்சியன் கல்ஃபில் வந்து ஈரான் வந்து ஈடுபட்டிருக்கு. அப்போ ஈரான் தொடர்ந்து பயிற்சியில் ஈடுபடுவதன் மூலம் இந்த தாக்குதலை அது வேறொரு கட்டத்தை நோக்கி கொண்டு செல்லும் அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்தா பார்க்க முடியுது. அப்ப போருக்கான ஆயத்தங்கள் இருந்த பக்கம் நடந்துட்டு இருக்குது, போருக்கான நிலைப்பாட்டும் சூழலும் உருவாயிட்டு இருக்குது. ஆனால் எப்போ போர் செய்வோம், இந்த நேரத்தில் செய்வோங்கிற அந்த தாமதத்தை தான் ஈரான் இன்னைக்கு படுத்தி கொண்டே இருக்கிறது. ஸோ இதனால தான் போர் வல்லுநர்கள் சொல்றாங்க, ஈரான் ஒரு முறை மட்டும் தாக்கிட்டு நிறுத்தாது, தொடர்ந்து தாக்கி கொண்டே இருக்கும். அந்த தாக்குதல் இஸ்ரேலுக்கு பெரிய இழப்பாக ஏற்படும் அப்படிங்கிறது போர் வல்லுநர்களுடைய கூற்று. மற்ற பொது மக்களுடைய கூற்று என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்படி சொல்லிட்டு தாக்காம இருப்பதன் மூலம் இவங்க பயந்துட்டாங்களா, அல்லது இவங்க விடக்கூடிய இந்த கேப் இருக்குல்ல, இந்த பெரிய இடைவெளி, இந்த இடைவெளியில இஸ்ரேல் இன்னும் வலுவாக தயாராயிருச்சுன்னா ஈரானால தாக்கு பிடிக்க முடியாது தானே அப்படிங்கிற ஒரு பொதுவான புத்தியிலிருந்து சில கேள்விகளை வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் யுத்திகள் என்ன, போர் யுத்திகள் என்ன அப்படிங்கிறது நிச்சயமாக ஈரானுக்கு தான் தெரியும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் இந்த போர்ல இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா தான் முதல் தாக்குதலாக நடத்தும், அதற்கப்புறம் தான் ஈரான் பின்னாடி தாக்குதல் நடத்தும் அப்படிங்கிறது தான் வரக்கூடிய அதிகாரப்பூர்வமான செய்தியாக இருக்குது. ஸோ எப்போ வேணாலும் தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு பதற்ற நிலை தான் இன்னைக்கு இஸ்ரேலுக்குள்ள நிலவிட்டு இருக்கு. மறுபக்கம் இந்த அமைதிக்கான பேச்சுவார்த்தை அப்படின்னு பின்னாடி தான் நாளைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு இந்தியாவில் சுதந்திர தினத்தை நம்ம கொண்டாட போகிறோம். அதே ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தோஹால ஒரு அமைதிக்கான பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஒரு ஏற்பாடு என்பது செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஏற்பாட்டுக்கு தொடர்ந்து ஹமாஸ் தரப்பை சார்ந்தவர்களை இன்னைக்கு அழைத்து கொண்டே இருக்கிறார்கள் கத்தார், எகிப்து போன்ற நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகள். ஆனால் இந்த முறை ஹமாஸ் தலைவர் தெளிவாக சொல்லிட்டார், யஹியா சின்வர் மறைந்த மர்ஹூம் இஸ்மாயில் ஹனியா என்ன டார்கெட்டை வச்சு என்ன டிமாண்டை வச்சாரோ அதைத்தான் நானும் வைக்கிறேன். யஹியா சின்வர் ஆகிய நான் நிச்சயமாக அந்த பழைய டிமாண்ட்லேருந்து கொஞ்சமும் பின்தங்க மாட்டோம். அந்த டிமாண்ட் அடிப்படையில் துருப்புகள்லாம் வெளியேறணும், உதவிப் பொருட்கள் உள்ள வரணும், கட்டுமான பொருட்கள், இன்னும் பல்வேறு விஷயங்கள் இங்கே மாற்றப்படணும் அப்படிங்கிற பல கோரிக்கைகள் இருக்குல்ல. இந்த கோரிக்கைகளுக்கு செவிமடுத்தா மட்டும்தான் நாங்கள் உள்ள வருவோம். அல்லது புதிய கோரிக்கைகள் நிபந்தனைகளை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த நாளை நடைபெறக்கூடிய இந்த ஆகஸ்ட் பதினைந்து அந்த அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் நாங்கள் கலந்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இரண்டாவது முறையாக திட்டவட்டமாக ஹமாஸ் சொல்லிடுச்சு. ஆனால் அமெரிக்க தரப்பை சார்ந்தவர்கள் எகிப்து போன்ற கத்தார் போன்ற நாடுகள் தான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது ஹமாஸை வர வைங்கன்னு சொல்லிட்டு. மற்றொரு பக்கம் ஈரான் என்ன பண்ணுது, ஒரு தனு தனி குழு அமைச்சு இந்த பேச்சுவார்த்தையில ஈரான் சார்பாக அனுப்பலாம்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து இன்னைக்கு இஸ்ரேல் பிராட்காஸ்ட் அத்தாரிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு கடுமையாக சாடி இருக்குது. நிச்சயமாக ஈரானுடைய குழு இங்கே வரையே கூடாது. அப்படி ஒருவேளை வந்தாங்கன்னா அமைதி பேச்சுவார்த்தை எடுத்து எடுத்து பேசக்கூடிய கத்தார் மற்றும் எகிப்து போன்ற நாடுகள்கிட்ட நாங்கள் வந்து நிச்சயமாக முறையிடுவோம், நாங்களும் இந்த அமைதி பேச்சுவார்த்தையில கலந்துக்க மாட்டோம் அப்படிங்கிற அளவு தனது கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்காங்க. அப்போ நிச்சயமாக ஹமாஸ் நாளை நடைபெற நடைபெறக்கூடிய அந்த அமைதி பேச்சுவார்த்தையில கலந்துக்காது அப்படிங்கிற ஒரு யதார்த்த விஷயத்தை தான் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ நாளை நிலைப்பாடு அப்படி போயிட்டு இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு காசாவில் வந்து தொடர்ந்து காலையிலிருந்து பல சோகமான செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. முதல் செய்தி, அங்க இருக்கக்கூடிய அல் மஹாசி என்று சொல்லக்கூடிய ஒரு கேம்ப், இந்த கேம்ப் மேல நடத்தின தாக்குதலில் கிட்டத்தட்ட பத்து நபர்கள் இறந்திருக்கிறாங்க. அதுல ஒரு பச்சிளம் குழந்தையுடைய தலை துண்டிக்கப்பட்டு துடி துடிச்சு இறந்திருக்கு அப்படிங்கிற ஒரு சோகமான காட்சிகள் மனதை மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் இதே போல நுஸ்ரத் முகாம், இந்த நுஸ்ரத் முகாம் மேலேயும் தாக்குதல் நடத்திருக்காங்க. இந்த கேம்ப்லையும் பத்துல இருந்து இருபது நபர்கள் இறந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. ஸோ இதோடு சேர்த்து தான் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வந்திருக்கு. சரியா நான்கைந்து நாட்களுக்கு முன்னாடி மத்திய காசா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில முகமது மற்றும் ஜுமானா என்று சொல்லக்கூடிய தம்பதிகளுக்கு வந்து இரண்டு குழந்தைகள் பிறகுது. இரண்டு குழந்தைகளும் இரட்டையர்கள், அதாவது ஒரே முகசாயல் கொண்டவர்களாக காணப்படுகிறார்கள். ஸோ இந்த குழந்தை பிறந்த பின்னாடி இந்த குழந்தை அந்த மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த இடிபாடுகள் மத்தியில. ஸோ அவருடைய தந்தை முகமது அந்த பர்த் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு, பிறப்பு சான்றிதழ் வாங்குவதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சென்டருக்கு நகர்ந்து போறாரு. போகக்கூடிய அந்த வேலையில தான் இஸ்ரேல் ஒரு ஏர் ஸ்ட்ரைக் பண்ணுது. அந்த ஏர் ஸ்ட்ரைக்ல இந்த இரண்டு ட்வின்ஸ் இருக்காங்களே, அந்த ட்வின்ஸ் அழகா இருக்காங்க அந்த குழந்தை, இந்த இரண்டு குழந்தைகளும் துடிதுடித்து அந்த இடத்துல உடல் சிதறி இறந்துடுறாங்க. அவங்க மட்டும் இறக்கல, அவங்களுடைய மனைவி ஜுமானாவும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் இறந்துடுறாங்க. மூன்று பேரும் இறந்த பின்னாடி அந்த முகமது என்று சொல்லக்கூடிய நபர் வந்து தனது ஒட்டுமொத்த குடும்பையும் குடும்பத்தையும் இழந்த அந்த சோகத்துல மனம் விரும்பி அழுக ஆரம்பிக்கிறார். இறுதியாக அந்த மூன்று நபர்களுக்கும் ஜனாசாவை நின்று தொலை வைத்து விட்டு அவர் தேம்பி தேம்பி ஒரு மூலையில உடைந்து போய் காணப்படுகிறார், ஒரு குடும்பத்தை இழந்த ஒரு நபராக. சொல்லப்போனால் ஒரு பெரிய ஒரு சோகமான செய்தி இதுல என்னன்னா, இவர்களுக்கு அக்டோபர் ஏழுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ரெண்டு அல்லது மூணு மாசம், அதாவது ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாசத்துல தான் நிக்கா நடந்திருக்குது. நிக்கா நடந்து ஒரு மூணு மாதம் கழிச்சு தான் இந்த அக்டோபர் ஏழு தூஃபான் அல் அக்ஸா என்று சொல்லக்கூடிய இந்த இஸ்ரேல் பலஸ்தீன் போரே உருவாயிருக்கு. ஸோ சரியாக சொல்லணும்னா ஒரு வருஷம் முடிஞ்சு ரெண்டு அல்லது மூணு மாதம் தான் அவங்களுக்கு கல்யாணம் ஆகி இந்த நாட்கள் போயிருக்கும். ஸோ இந்த வேளையில் அவர்களுக்கு மகிழ்ச்சியாக கிடைத்த இந்த இரட்டை குழந்தைகளை இன்னைக்கு பறிகொடுத்த நிலையில இந்த தந்தை இன்னைக்கு உடஞ்சு போய் கொண்டிருக்கிறார். யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய பாதகமான செயல். இன்னைக்கு காசாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி பாருங்க, அக்டோபர் ஏழுல இருந்து இன்று வரைக்கும் பிறந்து இரண்டு நாள், மூன்று நாள், ஒரு நாள் என்று ஒரு வாரத்துக்குள்ள பிறந்த குழந்தைகள் ஒட்டுமொத்தமாக நூத்தி பதினைந்து பச்சிளம் குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்குது இந்த ஏர் இஸ்ரேலுடைய தீவிரவாதிகள் நடத்தின இந்த ஏர் ஸ்ட்ரைக்ல. அப்ப யோசிச்சு பாருங்களேன், உலக நாடுகள் சர்வதேச சமூகங்கள்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஒரு அநீதி இது. பிறந்த குழந்தையை கொள்வதனால இவங்களுக்கு என்ன லாபம் இருக்குது? அந்த குழந்தை என்ன தப்பு செஞ்சிச்சு? அந்த குழந்தை தீவிரவாதியா? ஏதாவது தவறு இழைத்துச்சா? அது பயங்கரவாதியா? எந்த அடிப்படையில் இந்த குழந்தைகளை கொள்வதற்கு இந்த இஸ்ரேலுடைய தீவிரவாதிகள் செயல்பட்டு இருக்கிறாங்க? அப்ப சர்வதேச சமூகம் இவர்களை ஒன்றிணைந்து எதிர்க்கணும்ல. குறிப்பாக அரபு நாடுகள், அரபு நாடுகளுடைய மௌனங்கள், அவங்க வீட்டு குழந்தைகள்லாம் ரொம்ப சுகபோகமா இருக்கிறாங்க, மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, விரும்பிய உணவையும் உடையும் உடுத்தி கொண்டிருக்கிறார்கள். எனது சகோதரன் அண்டை முஸ்லீமா இருக்கிறான், எனது சகோதரனா இருக்கக்கூடிய காசா மக்கள் அந்த குழந்தைகளை இறக்குது, மக்கள்லாம் பசியால வாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த பத்து மாதங்கள்ல அரபு நாடுகள்னால எந்த ஒரு துரும்பக்கூடிய நகர்த்த முடியல அப்படிங்கும் போதே இவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த சகோதரத்துவம் என்பதே உடைந்து போய் சின்னாபின்னமாக காணப்படுது அப்படிங்கிறதான் யதார்த்தமாக களத்தில் பார்க்க முடியுது. அந்த இரண்டு குழந்தைகளும் ஆண் குழந்தைகள். அந்த குழந்தைகளுடைய பேர் பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தையோடைய பேர் பார்த்தீங்கன்னா அசர், இன்னொரு குழந்தையோட பேர் பார்த்தீங்கன்னா ஐசல். அசர், ஐசல் இந்த இரண்டு பேரும் ட்வின்ஸ், அதான் ஒரே மாதிரியே இருக்கிறாங்க, ஆண் குழந்தைகளாக இருக்கிறாங்க. ஸோ இந்த குழந்தைகளை இன்னைக்கு பிரிந்த அந்த வாடக்கூடிய தந்தைக்கு அதிக அதிகமாக பிரார்த்தனை செய்ய நம்ம கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் அவருக்கு அழகிய பொறுமையை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.